அன்பானவர்களே, சீசர்களை குறித்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அப்படிதானங்க? சீசர்கள்னால் யாருங்க? ஏசப்பாவை, அதாவது ஏசப்பா மட்டும் இல்லை, பொதுவாக ஒரு குரு இருப்பாங்க. அந்த குருவுக்கு கீழே அந்த குருவை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு சீடர்கள் அல்லது சீசர்கள்னு சொல்கிறோம், அப்படி தானேங்க? ஏசப்பாவுக்கும் பன்னெண்டு சீசர்கள் இருந்தாங்க. இந்த சீசர்களை நீங்கள் கவனித்து பாருங்கள், எப்பொழுதும் ஏசப்பா கூடயே தான் இருப்பாங்க, அப்படி தானேங்க? அவங்க ஏசப்பா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, ஏசப்பா என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பாங்கங்க. ஆனால் நீங்கள் பாருங்களேன், ஏசப்பா அந்த பூமியில் வாழ்ந்த நாட்கள் வரைக்கும் சீசர்கள் சீசர்களாகவே இருந்தாங்க, அப்படி தானேங்க? ஆனால் அதுக்கு பிறகு பாருங்கள், நீங்கள் அப்போஸ்தலர் என்ன அப்படி ஏசப்பா மரித்து மூணாம் நாள் உயிரோடு எழுந்த பிறகு அந்த சீசர்களை எப்படி திரும்ப மாற்றினாரு? நீங்கள் கவனிச்சிங்கன்னா அப்போஸ்தலர்களாக மாற்றினாருங்க. எப்படிங்க சீசர்கள் சீசர்? ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? சீசர்களாக வாழணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுறோம். சீசர்களுங்க வாழ்க்கை வந்து ரொம்ப முக்கியங்க. அது எப்படின்னு கேட்டால் அது நம்முடைய இன்டீரியர் வாழ்க்கைங்க. அதாவது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்பயுமே நம்ம சீசர்களாக இருக்கணுங்க. அதே சமயம் உலகத்துக்கு நம்ம அப்போஸ்தலர்களாக எப்பொழுது இருக்கணுங்க. நம்ம வந்து எப்போ சீசர்கள்ங்கிற லெவல்லே இருந்து முடிச்சிட்டோம்னா கடவுளுக்காக நம்ம ஒன்றுமே செய்ய முடியாமல் போயிருங்க. அப்போஸ்தலருங்கிற ஒரு லெவலுக்கு வரும்போது தாங்க நம்ம கனி கொடுக்கிறவர்களாக மாறுறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சீசர்கள் வந்து இருந்தாங்க ஜீசஸ் கீழே இருக்கும்போது பெரிய லெவலில் அவங்க சைன் பண்ண மாதிரி இல்லைங்க. ஒரே ஒரு டைம் ஊழியத்துக்கு அனுப்புவார் ரெண்டு ரெண்டு பேராக, மற்றபடி அவங்க பெரிய காரியங்கள்லாம் அவங்க செய்த மாதிரி இல்லை. ஆனால் அவங்க அப்போஸ்தலர்களாக மாறும்போது மட்டும்தாங்க அவங்க பெரிய காரியங்களை செய்தாங்க, அப்படிதானங்க? பெரிய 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 அற்புதங்களை செய்தாங்க. இப்போ இந்த உலகத்தை அநேகர் உலகத்தில் இருக்கவங்களை இயேசுவுக்காக ஆதாயம் பண்ணினாங்க, அப்படித்தானங்க? அப்போ வந்து இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்பொழுதும் சீசர்களாகத்தாங்க வாழணும். இயேசுவை எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்கிறவங்களாக இருக்கணும். அதே சமயத்தில் அந்த பூமியில் சைன் பண்ணும்படியாக நாம் அப்போஸ்தலராக மாறணுங்க. அது எப்போ மாறுவோம்? கட்டாயம் நீங்கள் சீசர்களாக வாழும்போது தேவனே உங்களை அப்போஸ்தலர்களாக மாற்றுவதை நீங்கள் பார்ப்பீங்க. அநேகருக்கு பிரயோஜனமாக, அநேகருக்கு கனி தரக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு உங்களை நடத்துறதை நீங்கள் பார்ப்பீங்க. தேங்க்யூங்க. காட் பிளஸ் யூங்க.